Hello friends, Peerkangai egg poriyal பண்ணுறதுக்கு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். 2 பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வந்த உடனே தோல் நீக்கிட்டு பொடியாக கட் பண்ணி வச்ச பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். இப்போது பீர்க்கங்காய் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். பீர்க்கங்காயே தண்ணி விடும், அதனால் நம்ம நிறைய தண்ணி சேர்க்காம ஒரு மூடி போட்டு மூடி வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இந்த டிஷ்ஷுக்கு நான் 3 முட்டை சேர்த்துக்கிறேன். 3 முட்டையை உடச்சி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்சமாக வெந்து வந்த உடனே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஆரோக்கியமான சுலபமான பீர்க்கங்காய் எக் பொரியல் ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.